அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். gk.mani அருளுக்கு எதிராக போராடிய அன்புமணி அணியினர். அதிமுகவின் கூட்டத்தை புறக்கணித்த செங்கோட்டையன். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டுள்ளது. அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகின்றது. அன்புமணி அணியினர் ராமதாஸ் அணியில் இருக்கக்கூடிய MLA அருள் மற்றும் gk.mani போன்றோர்களை ஏற்க மறுத்து வருகிறார்கள். அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாக அறிவித்துள்ளார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை தலைவராக மணி அவர்களும் சட்டப்பேரவை கொறடாவாக திரு அருள் அவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். எனவே இவர்கள் இருவரையும் நீக்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை தலைவராக தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினரான திரு வெங்கடேசன் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொறடாவாக மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சிவகுமார் அவர்களையும் நியமித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றோர்கள் கையொப்பமிட்ட கடிதத்தை சட்டப்பேரவை சபாநாயகர் மற்றும் செயலாளருக்கு ஏற்கனவே அளித்திருந்தார்கள். ஆனால் அப்பொழுது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறவில்லை. தற்பொழுது தமிழகத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியுள்ளது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கிய உடனேயே கரூர் பெரும் துயரத்தில் இறந்து போன 41 பேர் மற்றும் இறந்து போன முக்கிய தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நாள் முழுவதும் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நாங்கள் ஏற்கனவே எங்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அருள் மற்றும் gk.mani போன்றோர்கள் இந்த கட்சியினுடைய கொறடாவாகவும் மற்றும் தலைவராகவும் தொடரக்கூடாது என மனு அளித்திருந்தோம். அதுமேல் இதுவரையிலும் சட்டப்பேரவையின் சபாநாயகரோ அல்லது செயலாளரோ எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் கேட்டுக்கொண்டதன்படி அவர்களை நீக்கி எங்கள் அணியில் இருப்பவர்களை அந்த பதவிக்கு அமர்த்த சட்டப்பேரவை சபாநாயகர் ஆவணம் செய்ய வேண்டும். அதை காலதாமதப்படுத்தக்கூடாது என நாங்கள் ஏற்கனவே கேட்டுக்கொண்டும் கூட சபாநாயகர் அதன் மீது எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. நாங்கள் கேட்பது கிடைக்கும் வரையில் நாங்கள் சட்டப்பேரவையிலேயே தர்ணா போராட்டத்தை நடத்துவோம் என பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியைச் சேர்ந்த 3 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் தர்ணாவில் ஈடுபட்டிருந்தார்கள். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த gk.mani அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் மிகப்பெரிய துயர சம்பவம் இது என்று கூறலாம். இந்த கட்சியை வளர்த்த ஐயாவின் காலத்திலேயே ஐயாவுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு நிலை பாட்டாளி மக்கள் கட்சியில் உருவாகி இருக்கிறது என்றால் அதை நாங்கள் என்ன என்று விவரிப்பது? இது போன்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலை எழுந்திருக்க கூடாது. இருப்பினும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா அவர்களின் கையில் இருக்கிறது. ஐயாவை மீறி இங்கு எதையும் செய்ய முடியாது. மேலும் அன்புமணி அணியினர் வேண்டுமென்றே அவதூறுகளை பரப்பும் விதத்தில் இதுபோன்று செய்து வருவதை ஏற்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார். இதேபோன்று இன்று எதிர்க்கட்சியான அதிமுக சட்டப்பேரவையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரின் தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தது. அப்பொழுது வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சியான அதிமுக எந்தெந்த கேள்விகளை முன்னெடுக்க வேண்டும், எந்தெந்த கேள்விகளை யார் எழுப்புவது, இந்த கேள்விகளுக்கு எப்படி பதிலளிப்பது என்று ஆலோசனை நடத்தப்பட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கரூர் பெருந்துயர சம்பவம், டாஸ்மாக் ஊழல் வழக்கு, கிட்னி திருட்டு, GST வரி குறைப்பு போன்றவற்றை பற்றி நாம் அதிகமாக விவாதிக்க வேண்டும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் யார் யார் எந்தெந்த விதமான கேள்விகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவின் மூத்த தலைவரான திரு செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே அவர் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கினார். எனவே அவரது அமைப்பு செயலாளர் பதவி மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. தற்பொழுது அதிமுகவினுடைய கட்சியின் உறுப்பினர் பதவியில் தான் இருந்து வருகிறார். அதேபோன்று கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தொடர்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அதிமுகவின் கூட்டத்தில் அவர் பங்கேற்றிருக்க வேண்டும். ஆனால் பங்கேற்கவில்லை. அதற்கு காரணம் கட்சியிலிருந்து தொடர்ந்து ஓரம் கட்டப்பட்டு வருகிறார், அதுதான் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவர் கட்சியின் உயர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அமைதியாகத்தான் இருந்து வருகிறார். யாருக்கு எதிராகவும் எந்தவிதமான கருத்தையும் முன்வைக்கவில்லை. அதே சமயத்தில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கலந்து கொள்ளவில்லை. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.